வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பாலஸ்தீன் காசா பகுதியில் நாளுக்கு நாள் இடம்பெற்று வருகின்ற இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலால் அங்கு அதிகளவான குழந்தைகள் பசியாலும் பட்டினியாலும் வாடி பலர் மரணித்திருக்கிறார்கள். அங்கே ஒவ்வொரு நாளும் நிம்மதியற்ற வாழ்க்கையும் பசியினுடைய கொடுமையும் அங்கு தெரிவதாக பல ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் காசா மக்களுக்கு எப்படியாவது அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு உணவுகளை அனுப்பி அவர்களை பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல பள்ளிவாசல்களில் அவர்களுக்கான நிதிகள் சேகரிக்கப்படுகிறது. அப்படி நிதி சேகரிக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசலில் தான் ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. அங்கு காசா குழந்தைகளுக்காக வேண்டி நிதி சேகரிக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சிறிய குழந்தை, ஒரு பெண் குழந்தை அங்கு வருகின்றாள். அங்கு ஏதோ ஒரு பேப்பரிலே அதனை சுத்திவிட்டு அங்கு இருந்தவரிடம் கொடுக்கின்றார். இதை காசா மக்களுக்காக ஏதாவது இதை கொடுத்து செய்ய முடியுமா என்று கேட்கின்றார். அதற்கு அந்த மனிதர் அந்த பேப்பரை வாங்கி அதை திறந்து பார்க்குகிறார். அவள் போட்டிருந்த இரண்டு மின்னிகளும் அதிலே இருந்தது. சுப்ஹானல்லாஹ். இதை பார்த்துவிட்டு அவர் அந்த இடத்திலே கண்கலங்கி விடுகிறார். அன்பான உறவுகளே, இந்த சிறிய குழந்தையினுடைய மனதில் ஏற்பட்ட அந்த ஒரு தாக்கத்தை பாருங்கள். அங்கு பசியாலும் பட்டினியாலும் என்னை போன்ற குழந்தைகள் அங்கு வாழுகிறார்களே, அவர்கள் எப்படி கஷ்டப்படுவார்கள் என்கின்ற உணர்வு ரீதியாக அதை எண்ணி அவள் தன்னிடம் இருந்ததை முடியுமான அளவுக்கு அங்கு வந்து ஒப்படைத்து சதக்கா செய்து கொள்ளுகிறார். அல்லாஹு அக்பர்.